சேலம் மாவட்டத்திலே பறையர் வாழ்வுரிமை மாநாட்டு கழகத்தினுடைய சிறப்பு விருந்தினர், போற்றுதலுக்குரிய எங்களுடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா, எதிர்கால தமிழக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆருயிர் சகோதரர் அண்ணன் Airport Moorthy அவர்களே, இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற கட்சியினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளே, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல்ல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையில நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் வந்து போன் பண்ணி சின்னையா வீட்டுல இருந்து பேசினாங்க. மூர்த்தி அண்ணன், Airport Moorthy அண்ணன் சேலத்துல நிகழ்ச்சிக்கு வராங்க, நீங்க போய் அவர் நிகழ்ச்சியில கலந்துக்குங்க. நாங்க 10 மணிக்கு சொன்னாங்க. நான் உடனே எங்க பதவி ஓமர் பொறுப்பாளர்கிட்ட கலந்துக்கிட்டு அது அண்ணன் வர்றாரு, நம்மளாம் போயிருக்கோம் வாங்கணும். அப்ப பார்த்தா 11 மணிக்கு 12 மணிக்கு தான் மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க அப்படி நாங்க தவிர்க்க முடியாம எங்க சேலம் கோட்டை பெருமாள் கோயில் உங்களுக்கு தெரியும், நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சமீபத்தில் இப்பதான் கும்பாபிஷேகம் நடந்தது. அதனுடைய கட்டளை பூஜை இன்றைக்கு தவிர்க்க முடியாம ஒரு 12 கட்டளையும் அங்கிருந்து பணியாற்ற வேண்டியதால் நாங்கள் முடிச்சுட்டு வர வேண்டியதாக. ஆகையால காலதாமதத்துக்கு முதலில் மன்னிப்பை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி மிக மிக சிறப்பான முறைகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொடுக்கிறார்கள். இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது வந்தபோது ஒரு தம்பி பேசினார், அதாவது இட ஒதுக்கீடு இல்ல, இட பங்கீடு. நம்ம பக்கம் நம்ம கேட்கிறோம், நமக்கு எவ்வளவு ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாம இந்த மண்ணின் மைந்தவர்கள், இந்த நாட்டை தமிழகத்தை ஆண்டவர்கள். தமிழ்நாடு மட்டும் இல்ல, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, பக்கத்துல இருக்க எல்லா மாநிலத்தையும் ஒட்டுமொத்தமாக ஆண்ட சமுதாயம் தமிழ் சமுதாயம். தமிழ் பேசுறவங்க தமிழ் சமுதாயம். இன்றைக்கு வன்னியர், தாழ்த்தப்பட்டோர், பள்ளர், பறையர், எல்லா சமுதாய மக்களும் இந்த நாட்டுல அரசர்களாக இருந்து மிகப்பெரிய ஆட்சி பொறுப்புல இருந்து இன்றைக்கு போய் எல்லாத்துக்கிட்டையும் போய் கையேந்தி எனக்கு கூட இடஒதுக்கீடு 18% பத்தல, தலித் மக்களுக்கு 12% பத்தல, எஸ்டி மக்களுக்கு 1% பத்தல. ஐயா சொல்றாங்க, இங்க மண்டபத்துல இங்க உட்கார்ந்து இருக்காங்க. இங்க எத்தனை பேருக்கு ஒரு குடும்பத்துக்கு 10 பேர் இருக்கிற ஆளுக்கு 40 இட்லி கொடுத்தா போதும், 50 பேர் இருக்கிறவங்களுக்கு 200 இட்லி, 200 இட்லி கொடுத்தா போதும், 2 பேர் இருக்கிறவங்களுக்கு 8 இட்லி கொடுத்தா போதும். ஆனா இங்க கணக்கே எல்லாம் தப்பு. இந்த 2 பேர் இருக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கு 100 இட்லி கொடுக்குறான். இந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு உயர்ந்த சாதி இந்தியாவிலே வெறும் 3% இருக்கின்ற ஒரு சமுதாயம், அரசு உயர் அதிகாரி, எல்லா இடத்துலயும் உயர் அதிகாரி, அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா 90% இருக்கிறோம். இப்ப நம்ம ஆளுங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க.
எது உங்க அப்பா அம்மா யாராவது படிச்சிருக்குன்னு கேட்டா ஒரு 2 பேரும் கை தூக்குவாங்க. தாத்தா பாட்டினா ஒருத்தர் கூட கை தூக்க மாட்டாங்க. யாரும் படிக்கல. கல்வி கற்காதது நம்மளுடைய தப்பு கிடையாது, கல்வி கற்றுத்தராத இந்த அரசாங்கத்தினுடைய தப்பு. அம்பேத்கர் என்ன சொல்றாரு? கற்பு முதல்ல படிக்கணும், நல்லா படிக்கணும், அப்புறம் தான் புரட்சி செய்யணும். நல்லா நல்லா கற்பி கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், இதுதான் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு ஆனா மூர்த்தி அண்ணனுடைய ரசிகன் நாளாம் எப்படின்னா, அவர் பேச ஆரம்பிச்சாவே அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் பாட்டாளி கட்சியில் இருந்துகிட்டு இருக்கோம். எங்களுடைய காடு வெட்டியார் பேசுற மாதிரி இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல வந்து அப்படி வார்த்தை அப்படியே கொப்புளிச்சு கொட்டுவார். இப்ப கூட எங்க மாநாட்டுக்கு வர போறாரு, வர 11 வர ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவாரு, அப்படியே கொப்புளிச்சு கொட்டுவார். ஏன்னா இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு தலைவர்கள் உருவார்கள் எல்லாம் மிக மிக தெரியும். அப்படி வருவானா 2, 3, 4, 5 உடைச்சு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரு? இந்த திராவிட மாடல். அவங்களுக்கு அதுதான் வேலை. ஒரு சமுதாயம் மேல வரக்கூடாது, மேல வந்துட்டா ஆட்சி தட்டுல உட்கார்ந்துருவாங்க. இன்னைக்கு கூட கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி எங்களுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவங்க சொன்னாங்க, தலித் மக்கள் முதலமைச்சரா வரட்டும், வன்னியர்கள் நாங்க ஓட்ட போடுறோம், நாங்க ஓட்ட போடுறோம், தலித் மக்கள் ஒருத்தர் முதலமைச்சர். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி 1989 ஆரம்பிக்கும் பொழுது தலித்தை தான் நாங்க முதலமைச்சர் ஆக்கணும்னு சொன்னோம். முதல் முதலமைச்சர் தலித். இன்றைக்கும் கட்சி தொடங்கி 89 தொடங்கி 37 வருஷம் போச்சு. இன்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இன்றைய வரைக்கும். அண்ணன் வடிவேல் ராவணன் இருக்காரு, அண்ணன் மூர்த்தி எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். இப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற சமுதாயம், உழைக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இளைய தலைமுறைகளை தன் பக்கத்தை இழுத்து சுண்டு விரையில வைத்து மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு கட்சியை வழிநடத்திக் கொடுக்கின்ற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஏன் இதெல்லாம் நம்ம சொல்றோம்னா ஒற்றுமை வேணும். இந்த இரு சமூக மக்களும் ஒற்றுமையாக இணைந்து பாடுபட்டால் நம்முடைய ஆட்சி, நாம தான் ஆட்சிக்கு இருப்போம், எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கும். நமக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா அதிகாரம் நம்ம கிட்ட வரணும். அதிகாரம் உடனே கிடைச்சிடாது, போய் எது கேட்டாலும் கிடைக்காது. கடுமையாக போராட வேண்டும். ஒண்ணு நமக்கு வேணும்னா உடனே கிடைக்குமா? கிடைக்காது. கடுமையாக போராட வேண்டும். அந்த போராட்ட கட்டமைப்புக்கு நம்முடைய வளர்ச்சிக்கு நம்முடைய இளைஞர்களும் தாய்மார்களும் உறுதுணையாக நிற்க வேண்டும். அண்ணா வந்து நீண்ட காலமாக அரசியல், ஐயா மாதிரி நீண்ட காலமாக இந்த சமுதாயத்துக்காக அண்ணன் மூர்த்தி அண்ணா அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். உங்களை நான் கேட்கறதெல்லாம் தயவு செய்து இன்னும் ஒருங்கிணைச்சு பண்ணி சேலம் மாவட்டத்தில் தலித் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற தொகுதி இந்த ஓமலூர் தொகுதி, மிகப்பெரிய ஒரு தொகுதி. இந்த தொகுதி வாக்காளர் பட்டியலும் அதிகமாக இருக்கின்ற ஒரு தொகுதி. ஆகையால் நீங்களாம் முன்னே திறந்து நம்முடைய ஒட்டுமொத்த மாவட்டமும் அண்ணன் அவருடைய பின்னாலே வந்து நின்று இந்த மக்களுக்கு எழுச்சி உண்டாக்கி நாம் ஆட்சி அதிகார தட்டத்திலே அமர்வோம். இந்த மாநாடு, இந்த நிகழ்ச்சி மென்மேலும் சிறந்து வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மருத்துவர் ஐயா அவர்களின் சார்பிலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் சார்ந்து ஒருங்கிணைந்து நம்ம பாடுபடுவோம், ஆட்சி கட்டிலே அமர்வோம் என்று கூட்டி இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பளித்த கட்சியினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறோம்.